75 ஆண்டு காலம் இல்லாத வெப்ப தாக்கத்தினால் காய்ந்த ஏலக்காய் செடிகள். ஏலக்காய் விலை உயர்வால் வர்த்தகர்கள் மகிழ்ச்சி, விவசாயிகள் கவலை. தேனி மாவட்டம் போடியில் நறுமணப் பொருளான ஏலக்காய் விலை கடும் உயர்வை சந்தித்துள்ளது. ஏலக்காய் வர்த்தகத்தின் மைய பகுதியாக விளங்கும் போடி பகுதியில் மத்திய அரசின் நேரடி கட்டுப்பாட்டில் ஏலக்காய் வாரியம் மூலமாக விவசாயிகளிடம் சாம்பிள் பெறப்பட்டு ஆன்லைன் மூலமாக வியாபாரிகளால் கொள்முதல் செய்து தரம் பிரிக்கப்பட்டு ரகவாரியாக ஏலக்காய் வர்த்தகம் நடைபெற்று வருகிறது. தனியார் நிறுவனங்களும் இதே நடைமுறையை பின்பற்றி வரும் நிலையில் உற்பத்தி மற்றும் வரத்து குறைவின் காரணமாக சந்தையில் தேவை அதிகரிப்பை அடுத்து ஏலக்காய் விலையானது 1000 ரூபாயிலிருந்து 2000 ரூபாய் வரையிலும், தரம் பிரிக்கப்பட்ட முதல் தர ஏலக்காய் ரூபாய் 3000 வரையிலும் விலை போகிறது. போடியிலிருந்து தமிழகம் மட்டுமல்லாது வெளி மாநிலம், வெளிநாடுகளுக்கான ஏற்றுமதி வரையில் வர்த்தகம் நடைபெற்று வரும் நிலையில் போதிய மழையில்லாத காரணத்தால் உற்பத்தி குறைந்து தேவை அதிகரிப்பின் காரணமாக கடும் விலை உயர்ந்து வருவது வர்த்தகர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் உற்பத்தியில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. கோடைக்காலம் என்பதால் இந்த விலை ஏற்றம் தொடர்ந்து சில மாதங்கள் நீடிக்கும் என விவசாயிகள் மற்றும் வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர்.